Welcome my YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பீட்ரூட்டு. நீங்கள் நம்ம வந்து தேவையில்லாத பாட்டில் அடுத்த ஜூஸை வாங்கி நம் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறோம். இது இயற்கையாகவே பீட்ரூட்டு ஜூஸில் எண்ணற்ற நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி this video sponsor by S B O digital marketing. இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதுங்க. தினந்தோறும் முந்நூறு ரூபாய் வருமானத்தை ஈட்டக்கூடிய இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். உங்களிடம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இருந்தால் போதும். ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இது மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் தினந்தோறும் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நல்ல இது ஒரு வாய்ப்பு. உங்களுக்கு வருமானத்தை கூடுதலாக ஈட்டுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. வயது பதினெட்டு வயது முடிந்திருந்தால் போதுமானது. Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுறோன்னா, நம்ம அவங்க முன்னாடி நம்ம எதை செய்கிறோமோ அதை தான் அவங்களும் செய்கிறாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப எளிமையாக ஒரு பத்து ரூபா கொடுத்தா ஒரு பத்து ரூபாய் ஜூஸ் பாட்டில் கிடச்சிது. அதை வாங்கி குடிக்கிறதுனால நம்ம குழந்தைகளும் அதுவே ஃபாலோ பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுது. ஏன்னா இப்போ வர காலகட்டத்துங்களில் உடம்புக்கு என்னென்ன நோய் வருதுன்னே கண்டுபிடிக்காத அளவுக்கு நிறையா உபாதைகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதோடு நிறைய பேர் வயசானவங்க பார்த்தோன்னா உணவு சாப்பிட்றாங்களோ இல்லையோ, தினந்தோறும் மாத்திரை தான் சாப்பிட்றாங்க. ஏன் அதெல்லாம் என்ன காரணம்? நமக்கு நாமே சூனியம் வச்சுக்கிறோம். இதுலேருந்து நம்ம வந்து விடுபடணும்னா நம்ம வந்து இயற்கையான உணவுக்கு மாறினா மட்டும்தான் நம்ம அந்த நோயிலிருந்து விடுபடும். அதனால் இன்றைக்கி நம்ம இயற்கையான இந்த பீட்ரூட் ஜூஸை பற்றி இதில் உள்ள என்னென்ன நன்மைகள் அடங்கியிருக்கிறத பார்க்க போகிறோம். பீட்ரூட் ஜூஸில் வந்து வைட்டமின்கள், கால்சியம் மற்றும் ஆன்டி ஆக்சிஜன் நிறைந்துள்ளதால் இதில் உள்ள நைட்ரஜன் உடலில் நைட்ரிக் ஆக்சிஜனை அதிகப்படுத்தவும் உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை குறைந்திருந்தால் இரத்தத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இரத்த குழாயை தளர்த்தி அகலப்படுத்தவும் உதவுகிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் மற்றும் உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. விளையாட்டு செயல்திறன்களை மேம்படுத்தவும் பீட்ரூட் ஜூஸ் உதவுகிறது. இதில் ஆன் இதில் செரிமானம் ஆரோக்கியம். பீட்ரூட்டில் உள்ள நார்ச்சத்துக்கள் செரிமானத்தை ஆரோக்கியப்படுத்தவும் அதிகரிக்கவும் உதவுகிறது. இருதய ஆரோக்கியத்தை, இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவையும் குறைப்பதனால் நம் ஆரோக்கியமாக இருக்க அந்த பீட்ரூட் ஜூஸ் உதவுகிறது. பீட்ரூட் ஜூஸில் தயார் தயாரிக்கும் முறை: நீங்கள் ஒரு பீட்ரூட்டை முதலில் தோல் நீக்கி சிறிதாக கட் பண்ணி கொள்ளுங்க. இதோடு ஒரு துண்டு இஞ்சி, இதை நல்லா நீங்கள் மிக்சியில் ஜூஸாக அரைச்சிட்டு அதுக்கு அடுத்து ஒரு டம்ளரில் எடுத்து அதை வந்து நான் வடிகட்டிடுங்க. வடிகட்டி எடுத்துக்கொண்டு அதோடு ஒரு தேக்கரண்டி எலுமிச்சை சாறு, இதை இவை இவைகளை ஒன்று சேர்த்து கலந்து நம்மளும் பருகலாம். நம்ம குழந்தைகளுக்கும் கொடுக்கும்போது நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கிறது. இன்னும் தகவலுக்கு நான் உங்களுக்கு கொடுக்கணும்னா கண்டிப்பாக என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் பார்க்க பார்ப்பதற்கு வசதியாக இருக்கும். ஆனால் வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணுமன்றதை நான் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு அந்த வீடியோவை எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you.